வணக்கம். Arulgnanaoli சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். சுயம்வரா பார்வதி ஹோமம் ஹரிகேசநல்லூர் வெங்கட்ராமன் அவர்கள் நடத்திய சுயம்வரா பார்வதி ஹோமம் பொதுமக்களுக்காக பிப்ரவரி ஒன்றாம் தேதி நடந்தது. இதில் நானும் போய் கலந்துக்கிட்டேன்.
பிரசன்னவதனம் தியாயதே சர்வவிக்ன உபசாந்தயே. அந்த அதுகர் மமோபாத்த சமஸ்த துரித க்ஷயத்வாரா ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்யர்த்தம் அத்ய பூஜாயாம் சுபதிதௌ பரமேஸ்வர பிரீத்யர்த்தம் நட்சத்திரம்.
யாருக்காக நீங்க பிரார்த்தனை பண்ணிட்டு பண்றீங்களோ அவன் அந்த பையனோ பொண்ணோ அவங்களுடைய பேர், நட்சத்திரம், ராசி, கோத்திரம் இதையெல்லாம் சொல்லி சங்கல்பம் பண்ணிட்டு வந்துருங்க. நீங்க எல்லாரும் வந்ததுக்கு அப்புறமா இந்த சங்கல்பம் முடிஞ்ச உடனே இங்க வந்து ஹோமம் ஆரம்பமாகும்.
இங்கே ஹோமம் வளர்த்து பதினைந்து வேத விற்பனர்கள் வந்து மந்திரங்கள் ஓதி ஒரு லட்சம் ஆவர்த்தி ஜபம் செய்கிறாங்க. பிப்ரவரி மாதம் கலந்துக்க முடியாதவங்களுக்காக மறுபடியும் மார்ச் ரெண்டாம் தேதி சுயம்வர பார்வதி ஹோமம் நடத்துகிறாங்க. பொதுமக்களுக்கு அனுமதி இலவசம். சங்கல்பத்துக்கு ஒருத்தருக்கு ஐநூறுரூபா வாங்குறாங்க. இதில் கலந்துக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஃபோன் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
நமோ கங்காய முனயோ முனிभ्यश्च நமோ நமோ கங்காய முனயோ முனி ஹர நம பார்வதீபதயே.
நம்ம பூர்ணாகுதினா சுவாமிக்கு நம்ம என்னென்னலாம் சமர்ப்பிக்க முடியுமோ மனசா வாச்சா கர்மனாச்ச, மனசுனால மனசை சமர்ப்பிச்சிடறோம் சுவாமிகிட்ட, வாக்குனால பிரார்த்தனை பண்றோம், கையினால கைங்கரியம் பண்றோம், சுவாமியை பார்க்கிறோம். இன்னைக்கு எல்லா விதமான திரவியத்தினாலையும் சுவாமிக்கு இதை சமர்ப்பிக்கிறோம். எல்லாரும் சார்பிலையும் நம்ம இந்த வஸ்திரத்தை சுவாமிக்கு இப்ப முதல்ல சமர்ப்பிக்க போறோம். அப்புறம் குங்குமங்கள், சௌபாகிய திரவியங்கள், நைவேதனங்கள், இது மாதிரி எல்லா விதமான திரவியத்தையும் ஒவ்வொன்றா சமர்ப்பிக்க போறோம். எல்லாரும் நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ஹர நம பார்வதி பதயே. ஓம் சர்வதேவத்யம் வை ஆசாயே பூர்ணாஹுதிமுத்தமாஞ்சோதி சர்வம் வை பூர்ணாஹுதிः சர்வமேவாப்னோதி. அசோ இயம் வை பூர்ணாஹுதிः அஸ்யாமேவ பிரதிதிஷ்டதி. தேவதேவோத்தமாய.
இது எங்கே நடக்குதுன்னா ஸ்ரீ ராம் சமாஜ் வெஸ்ட் மாம்பலம் ஆரியகவுடா ரோட்டில் இருக்கிற அயோத்தியா மண்டபத்தில் நடக்குது. இந்த ஹோமத்தில் கலந்துக்கிட்டு நீங்களும் பயனடையணும்னு ஆண்டவனை பிரார்த்திக்கிறேன்.